வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை மாநகராட்சி 44வது வார்டு சாய்பாபா காலனியில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் மழைநீர் வடிகால் பணிகள் துவங்கப்பட்டது. 44வது வார்டு மருதக்குட்டி வீதியில் வடிகால் பணிகளை துவங்கிய ஒப்பந்ததாரர் மருதக்குட்டி வீதி பொதுமக்களுக்கு எந்தவித அறிவிப்பும் இன்றி வடிகால் சாக்கடை பணிகளை மேற்கொள்கிறோம் என்ற பெயரில் ஜேசிபி இயந்திரம் மூலம் வடிகால் தோண்டும் பணி நடைபெற்று வருகிறது. அச்சமயம் வடிகாலுக்காக தோண்டப்படும் வாய்க்காலுக்கு குறுக்கே இருக்கும் குடிநீர் குழாய்கள், பாதாள சாக்கடை இணைப்பு குழாய்கள் போன்றவை உடைந்துவிட்டதாகவும், மேலும் பொதுமக்கள் அவர்களது சொந்த வீட்டிற்குள்ளேயே நுழைய முடியாத அளவிற்கு வீட்டு காம்பவுண்ட் சுவர் உடைந்து உள்ளதாகவும், பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்ட கேட்டுகள் உடைந்துள்ளதாகவும், இதனை சரி செய்ய பல்லாயிரம் ரூபாய்கள் செலவாகும் என்று மருதக்குட்டி வீதி பொதுமக்கள் புலம்பி வருகிறார்கள். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த மருதக்குட்டி வீதியைச் சேர்ந்த செல்வராஜ் என்பவர் கூறுகையில், ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த மழைநீர் வடிகால் கால்வாய்தான் இருந்தது. ஆனால் கழிவுநீர் செல்லவும் மழைநீர் செல்லவும் சரியான வாட்டம் இல்லாத சூழ்நிலை மட்டும்தான் இருந்தது. அதனை சரி செய்ய ஏற்கனவே இருந்த வடிகாலை தூர்வாரி இருந்தாலே சிறப்பாக இருந்திருக்கும். அதனை செய்யாமல் புதிதாக வடிகால் அமைத்து தருகிறோம் என்ற பெயரில் தங்களது வீட்டு மதில் சுவர், கேட் ஆகியவை இப்போது சிதிலமடைந்து விட்டதாகவும் பல வீடுகளுக்கு உள்ளே செல்ல முடியாத சூழ்நிலையும் உள்ளது என்று கூறினார். மேலும் செல்வராஜ் கூறுகையில், கோவை மாநகராட்சி நிர்வாகத்திற்கு தமிழக முதல்வருக்கு மெயில் மற்றும் அலைபேசி வாயிலாக வாட்ஸ்அப்பில் குறுந்தகவல்கள் புகார் அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் மருதக்குட்டி வீதியைச் சேர்ந்த கல்பனா என்ற பெண்மணி கூறுகையில், கழிவுநீர் சாக்கடை மற்றும் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளும் போது குடிநீர் குழாய்கள், பாதாள சாக்கடை குழாய்கள் மற்றும் வீட்டு சுற்றுச்சுவர், நுழைவு வாயில் போன்ற அனைத்தும் மிகவும் சேதமடைந்துள்ளதாகவும் இதனை சரி செய்ய கோவை மாநகராட்சி நிர்வாகம் பொறுப்பேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் மருதக்குட்டி வீதியைச் சேர்ந்த பொதுமக்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்கள் வீடு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ரோட்டிலிருந்து வீட்டிற்கு வெளியேறிதான் செல்ல வேண்டும். ஆனால் ரோடு போடுகிறோம் என்ற பெயரில் ரோட்டை உயரப்படுத்தி விட்டார்கள். தற்போது சிறு மழை பெய்தாலே மழைநீர் வீட்டுக்குள் புகுந்து விடுகிறது. அந்த அளவிற்கு வீடு கீழே சென்று விட்டது, ரோடு மேலே வந்து விட்டது. இது என்ன நியாயம் என்று அப்பகுதி பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர். கோவை மாநகராட்சி மூலம் வீதிகளில் உள்ள ரோடுகளையும் வடிகால் சாக்கடை கால்வாய்களையும் சரி செய்யும் போது வீடுகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் செய்ய வேண்டிய அவசியத்தை கோவை மாநகராட்சி உணர வேண்டும். அதை டெண்டர் எடுக்கும் ஒப்பந்ததாரரிடம் தெளிவாக சொல்லி பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் மழைநீர் மற்றும் கழிவுநீர் செல்லும் வாய்க்காலை சீர்படுத்த வேண்டும் என அறிவுறுத்த வேண்டும். ஆனால் கோவை மாநகராட்சி நிர்வாகம் இதை எதையுமே செய்யவில்லை என்று பொதுமக்கள் கதறுகிறார்கள்.
பொதுமக்களின் கதறலை காற்றில் தூக்கி எறிந்துவிட்டு ரோடு போட்டமா கையில காசு பார்த்தமா என்ற எண்ணத்தில்தான் செயல்படுகிறார்கள் என்று பெருத்த வேதனையோடு கூறும் பொதுமக்களுக்கு யார் ஆறுதல் சொல்வது? மேலும் தங்களது இருசக்கர வாகனத்தை வீட்டிற்கு உள்ளே எடுத்து செல்ல வேண்டுமானால் கூட 4 பேர் உதவியை நாட வேண்டியுள்ளது. காரணம் என்னவென்றால் வீட்டு நிலைப்படிக்கு மேலே 2 அடி உயரத்திற்கு கழிவுநீர் சாக்கடை கட்டினால் எப்படி இருக்கும், நீங்களே பாருங்கள் என்று சுட்டிக்காட்டிய விதம் விறுவிறுப்பாக இருந்தது. யார் எப்படி போனால் என்ன என்ற நினைப்பில் கோவை மாநகராட்சி நிர்வாகம் செயல்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
நாங்கள் சாய்பாபா காலனிலேருந்து பேசிகிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக எங்களுக்கு இங்கே ட்ரைனேஜ் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி ரோடு வந்து ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இந்த ட்ரைனேஜ் எல்லாமே முதலே காங்கிரீட் போட்டு நல்லா தான் இருந்துச்சு. பட் then அவங்க திருப்பி இது எல்லாமே இடித்து சரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது சரி பண்ணும் போதே எங்களுக்கு எல்லாம் ட்ரைனேஜு, கேட்டு, அந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜு, அந்த லைன்ஸ் எல்லாமே உடச்சிருக்கு அப்படிங்க. ஸோ எங்களுக்கு அது வந்து சரி பண்ணி தருவாங்களா? அது ஒன்றுங்க. அண்ட் then இப்போது அளவெல்லாமே வந்து மேலே மேலே போட்டுட்ருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா மழை வரும்போது எங்களுக்கு எல்லாமே வாட்டர் வந்து உள்ளே வரைக்கும் வருதுங்க. கிச்சன் வரைக்கும் வந்து ட்ரைனேஜ் வாட்டரு, ரெயின் வாட்டர் எல்லாமே உள்ளே வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஏதாச்சும் ஸ்டெப் எடுத்து ஒன்ஸ் ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் ஆழமாக நோண்டி எடுத்து ஒர்க் பண்ணுற மாதிரி எங்களுக்கு கம்ஃபர்ட் பண்ணி தரணுங்க. ஏன்னா மழை வந்துச்சுன்னா no one will come here எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அப்போ வந்து நாங்கள் தான் ஒரு ஒருத்தங்களா நாங்கள் தான் கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருக்கோம். ஸோ அது எல்லாமே கொஞ்சம் பார்த்து தரணுங்க. இப்போ ஒரு ஒரு வீட்டில் வேண்டாம் அப்படிங்கும்போது அவங்க விட்டுறாங்க. பட் எல்லா வீட்லேயுமே டுகெதர் எல்லாத்துக்குமே நல்லது செஞ்சு ஓகேவா பண்ணி கொடுக்கணும். இப்போ எங்களுக்கு வாட்டரெல்லாம் எடுத்து விட்டு 2 டேஸ் ஆச்சுங்க, நல்ல தண்ணியெல்லாம் எடுத்து. ஸோ இப்போ அது எல்லாமே அவங்க சரி பண்ணி கொடுக்கணுங்க. அதே மாதிரி இப்போ ரோடு போடும்போது அவங்க மேலே மேலே ரோடு போடும்போது ரோடும் ஹைட் ஆயிடுதுங்க. எங்களுக்கு ஆக்சுவலி முன்னறிவிப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்கலைங்க. அதே மாதிரி வாட்டர் கனெக்ஷன் எங்கள் வீட்டில் இது பண்ணியிருக்கு அப்படிங்க. ட்ரைனேஜ் வந்து எடுத்தால் உடஞ்சிரும் அப்படின்றங்காட்டிக்கு நாங்கள் இப்போதைக்கு எடுக்க வேண்டான்னு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு ப்ரீவியஸாக எடுத்த வீடுகள் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பைப்ஸ் எல்லாமே பிளாக் ஆகிருக்குங்க, எல்லாமே உடச்சிட்டாங்க. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
உங்கள் நேம் மேடம்?
கல்பனாங்க.
கொடுத்தாங்க, யாருமே கொடுக்கல.
எதுவுமே சொல்லல சார். அவங்களா வந்து டிக் பண்ணும்போது தான் எங்களுக்கு தெரியும் இதுதான் விஷயம்னு.
பேப்பரில் வந்து 100 வார்டுக்கு ரிப்பேர் பண்ண போகிறோம் சொல்லிட்டு 20 வார்டு சாங்ஷன் ஆயிருக்குன்னு இருக்கு. இது இந்த லெவல் தான் போடணும். இது ரோடுக்கு மேலே போட்டால் நாங்கள் வீட்டிலேருந்து வெளியே வர்றதுக்கு படி வைக்கணும் ரோட்டுக்கு வர்றதுக்கு. ஆமாம்.
இல்ல இப்போ.
நான் இங்கே வந்து 7 இயர்ஸாக இங்கே மருதக்குடி ஸ்ட்ரீட்டில் இருக்கேன். இங்கே வந்து ட்ரைனேஜ் ரொம்ப நாளாக கம்ப்ளைண்ட்ல இருந்துட்டு தான் இருக்குது. மழை பெஞ்சா தண்ணி வீட்டுக்குள்ளே வரைக்கும் வருது. அது ரொம்ப நாளாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், க்ளீன் பண்ண சொல்லிடலாம். ஆனால் அதுக்கெல்லாம் எந்த வந்து எது இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுத்தது கிடையாது. அந்த ட்ரைனேஜ் அள்ளி அள்ளி போட்டு போனாங்கன்னா கூட அதை க்ளீன் பண்ணுறதுக்கு குப்பை எடுக்கிறதுக்குலாம் யாரும் வர மாட்டேங்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து எந்த இன்டிமேஷனும் இல்லாமல் வந்து இப்போ ட்ரைனேஜ்க்காக வந்து இப்போ இது இடிச்சிட்டு இருக்காங்க. 10 நாளைக்கு முன்னாடி இன்டிமேஷன் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் எந்த விதமான இன்டிமேஷனும் எதுவும் எங்களுக்கு எதுவும் கொடுக்கல.
கொஞ்சம் சாக்கடை கிளீன் பண்றது இதெல்லாம் வந்து கொஞ்சம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் மாநகராட்சியில சொல்லி.
இப்போ அந்த அந்த வடிகால் அந்த இது அமைக்கிறதுனால யாருக்கு என்ன பிரச்சனை வரும்?
எல்லாத்துக்கும் பைப் லைன் எல்லாம் இப்பதானே போட்டிருக்காங்க. அது ஸ்லாப் எல்லாம் உடையும், கேட்லாம் ஓப்பன் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் ரோடு அதிகமாயிடுச்சுன்னா எங்களுக்கு வீடெல்லாம் இன்னும் கொஞ்சம் பள்ளம் உள்ள போயிடும். அப்ப தண்ணி இன்னும் வீட்டுக்குள்ள ரொம்ப அதிகமா வரும்ல, எங்களுக்கெல்லாம் சிரமமா இருக்கும். எங்க வீடுல இன்னும் பழைய பழைய காலத்து வீடு தானே, தண்ணி தண்ணி ஒரு வீடு வந்து இன்னும் கொஞ்சம் பள்ளமாயிடும் உள்ள. தண்ணி இன்னும் ரொம்ப உள்ள வர ஆரம்பிச்சிடும், எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும்.
உங்கள் நேம்?
வித்யா.
கோயம்புத்தூர் மாநகராட்சி மேற்கு மண்டலம் 44வது வார்டு மருதக்குட்டி வீதியிலிருந்து பேசுகிறேன். இங்கே வந்து மாநகராட்சி சார்பாக வந்து திடீரென்று எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் வந்து எல்லா வீடுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அத்தனை பிளாட்ஃபார்ம்களையும் உடச்சி எறிஞ்சிட்டு, அதாவது மழைநீர் வடிகால் இம்ப்ரூவ் பண்ணுறங்கிற ஒரு காரணத்தை சொல்லி உடச்சி எறிஞ்சிட்டு போயிருக்காங்க. கேட்டோட என்னோடய வீட்டோட கேட்டை உடச்சிட்டாங்க. நான் வீட்டுக்குள்ளே போக முடியல, வர முடியல. எல்லா வீடையும் யாருமே வீட்டுக்குள்ளே போக முடியல, வர முடியல. வாகனங்களை உள்ளே கொண்டு போக முடியல, கொண்டு வர முடியல. இந்த இந்த வடிகால் வாரி, இந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால் வந்து ஏற்கனவே நல்ல ஸ்ட்ராங்காக காங்கிரீட்டில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ இவங்க வந்து புல்டோசரை வச்சு இடித்து, அந்த காங்கிரீட்டை இடித்து மழைநீரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வழி செய்கிறாங்களாமா. இது எந்த வகையில் நியாயம்? மழைநீர் போகலை அப்படின்னா அதுக்குரிய ஆள்களை விட்டு தூர்வாரினாலே சரியாக போயிடும். இது வந்து தேவையில்லாமல் ஒரு செலவை செஞ்சு ஒவ்வொரு வீட்லேயும் அத்தனை வாசப்படி பூரா இடிச்சிருக்காங்க. இதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு லட்சம் ரூபா செலவாகும். இது யார் கொடுப்பா? இந்த நஷ்டத்தை யார் ஏற்றுக்குவா? அரசாங்கம் ஏற்றுக்குமா, இல்லை கான்ட்ராக்டர் ஏற்றுக்குவாரா? இது சம்மந்தமாக நான் வந்து கமிஷனருக்கு, முதல்வருக்கு, அப்புறம் வந்து மாநகராட்சி கவுன்சிலருக்கு, ஜேஇக்கு எல்லாருக்கும் நான் வந்து மெயில் அனுப்பிச்சிருக்கேன், வீடியோவோட அனுப்பிச்சிருக்கேன். எந்த நடவடிக்கை யாரும் எடுக்கலை. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, வரிசையாக அடித்து நொறுக்கிறாங்க. எந்த விதமான விதிகளுக்கும் கட்டுப்படாமல் நடந்துக்கிறாங்க. வேலை செய்யட்டும், வேலை செய்ய யாரும் தடுக்கலை. மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்யணும். எல்லார் வீட்டையும் இடித்து போட்டு காங்கிரீட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறத இடிச்சிட்டு புதுசாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
மெயில் அனுப்பியிருக்கீங்களா சார்? எப்போ அனுப்புனீங்க?
ஆமாம், அது 2 நாளைக்கு முன்னாலேயே அனுப்பிச்சிட்டேன்.
உங்கள் நேம் சார்?
செல்வராஜ்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக மருதக்குட்டி வீதியிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.